வணக்கம் நண்பர்களே. போன பதிவில் வந்து சூரக்கோட்டை ஸ்ரீ பரமநாத ஐயனார் திருக்கோவில் வரலாறை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் வந்து அருள்மிகு ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் திருக்கோவில் வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். இத்திருக்கோவிலுக்கு வந்து மூன்று வரலாறுகள் ஒன்று உள்ளது. முதல் வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, சிவன் பார்வதி கைலாயத்தில் வந்து திருமணம் நடக்கும்போது வடதிசை ஒசந்தும் தென் திசை தாழ்ந்தும் இருப்பதால் சிவபெருமான் அகத்திய மாமுனிவரை கூப்பிட்டு, நீ தென் திசை நோக்கி செல்லணும், தென் திசையில் என்னை வச்சு பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னதாகவும், அப் தென் திசையில் வந்து இம்மலையில் வந்து ஒரு லிங்கத்தை பிடித்து பூஜை செய்த இடம் என்றும் சொல்லும் ஒரு வரலாறு உண்டு. இரண்டாவதாக உள்ள வரலாறு, ஐயப்பன் சாஸ்தாவாக விளங்கும் ஐயப்பன், சபரிமலை ஐயப்பன் தனது தாய் பிணி தீர்வதற்கு புலிப்பால் எடுப்பதற்காக வந்து சென்ற இடமும் சொல்கிறாங்க. இது இரண்டாவது வரலாறு. மூன்றாவது வரலாறு, அன்றைய காலகட்டத்தில் பண்டபாட்டு பண்ட பரிமாற்று முறையில் வந்து வியாபாரம் பண்ணாங்க. இப்போ ஒரு இடத்துலேருந்து ஒரு விளை ஒரு இடத்துலேருந்து விளையக்கூடிய ஒரு பொருளை அடுத்த மாநிலத்துக்கு கொண்டு போய் அதை விற்று அந்த மாநிலத்தில் என்ன பொருள் விளையுதோ அதை இங்கே கொண்டு வந்து பண்ட பரிமாற்று முறையில் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி மாட்டு வண்டியில் பயணம் செல்லும் போது இவ்வழியாக மலையாள நாட்டான கேரளா நாட்டுக்கு வந்து செல்கிறாங்க. அப்போ வந்து செல்லும் போது இந்த இடம் வந்து சிங்கம்பட்டி ஜமீன் சமஸ்தானத்துக்கு வந்து சொந்தமான இடமா இருக்கிறது. அப்போ வந்து இந்த வழியாக வந்து செல்லும் போது இவ்விடத்துல வந்து மாட்டு வண்டியில் செல்லும்போது மாடு மாட்டு வண்டியில் செல்லும்போது ஒரு லிங்கத்தை கண்டதாகவும், அந்த லிங்கத்தை கண்ட இடம் பாபநாசமாகவும், அதனோடு சேர்ந்து பல சிலைகள் கண்டதாகவும் ஒரு வரலாறு உண்டு. அந்த சிலைகளை சொரிமுத்து ஐயனார் பூர்ணா புஷ்கலையுடன் விளங்கும் சொரிமுத்து ஐயனார் சிலையும், அப்புறம் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய சங்கிலி பூதத்தார் சிலைகள், மொட்டையன் சுவாமி சிலைகள், பாதாள கண்டிகை அம்மன் சிலைகள், அப்புறம் தளவாய் மாட சுவாமியும், அப்புறம் தூசி மாட சுவாமி, கரடி மாட சுவாமி, கசமாட சுவாமி, பட்டவராயன் சாமிகள், இன்னும் பல தேவ பல சாமி சிலைகள் கண்டதாகவும் ஒரு வரலாறு உண்டு உண்டு. இப்போ இந்த திருக்கோவில் வந்து வருஷத்தில் வந்து ஒரே ஒரு நாள் வந்து விசேஷமாக இருக்கும். அது வந்து ஆடி அமாவாசை நாள். இந்த ஆடி அமாவாசை நாளை ஏன் விசேஷமாக இருக்குது, இங்கே வந்து மக்கள் வந்து ஏன் ஆடி அமாவாசை நாளை வந்து கும்பிட்றாங்க அப்படின்னம்னா, இது வந்து தென் மாநில மக்களுக்கும் தென் மாவட்ட மக்களுக்கும் குலம் காக்கும் தெய்வமாகவும் வந்து இருக்கிறது. இது குலம் குலதெய்வம் தெரியாதவங்களும் இங்கே வந்து சொரிமுத்தையனாரை வந்து தரிசனம் பண்ணி வந்து சொல்கிறாங்கன்னு ஒரு ஒரு இன்றளவும் நம்பிக்கையாக இந்த தெய்வத்தை வந்து கும்பிட்டு வந்து போகிறாங்க ஆடி அமாவாசை நன்னாளில். இந்த ஆடி அமாவாசை நன்னாளில் வந்து ஏன் ஆடி அமாவாசை நன்னாளில் வந்து திரு திருவிழா கொண்டாடுறாங்க அப்படின்னம்னா, அந்த அகத்திய மாமுனிவர் வடித்த லிங்கம், பிடித்த லிங்கத்தை பூஜித்த லிங்கத்துக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தது, அகத்தியருக்கு காட்சி கொடுத்த நாள் ஆடி அமாவாசை. அந்த நாளில் சிவபெருமான் அகத்தியருக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். இந்த நாளில் இந்த இடம் வந்து பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக இருக்கும். இந்த நாளில் பல கோடி மக்கள் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணுவாங்க. நீ நீ பூஜித்த இந்த லிங்கத்தை எல்லா மக்களும் வந்து கும்பிடுவாங்க அப்படின்ட்டு ஒரு வாக்கு கொடுத்ததாகவும் ஒரு வரலாறு உண்டு. இந்த ஆடி அமாவாசை திருநாளில் வந்து பூக்குழின்றது இங்கே ஒரு சிறந்த நடைமுறையில் இருக்கிறது. பூக்குழின்னா இங்கே இருக்கக்கூடிய சாமியார்கள் சங்கிலி பூதத்தார் சாமியாடிகள் பூக்குழி இறங்குவாங்க. தளவாய் மாட சுவாமி சாமியாடிகள் வந்து பூக்குழி இறங்குவாங்க. அப்புறம் வந்து இப்போ முத்துப்பட்டவராயன் சாமி சாமியாடிகள் வந்து பூக்குழி இறங்குவாங்க. இது வந்து ஆடி அமாவாசை நாளில் வந்து சிறப்பான ஒரு திருவிழாவாக இருக்கும் இங்கே வந்து. அதுபோல் இங்கே வந்து இருக்கக்கூடிய சிலைகள் அனைத்தும் ஒரு தலை சாய்ந்து இருக்கும். ஏன் ஒரு தலை சாய்ந்து இருக்கிறது அப்படின்னம்னா அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னம்னா இவங்க இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய சிலைகள் அனைத்தும் ஒரு தலை சாய்ந்து இருக்கும். எல்லா சிலைகளும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா சிலைகளும் ஒரு தலை சாய்ந்திருக்கும். என்னென்ன சிலைகள் அப்படின்னா சொரிமுத்து ஒரு தலை சாய்ந்திருப்பார், பூதத்தார் சிலையும் ஒரு தலை சாய்ந்திருக்கும், தளவாய் மாட சுவாமிங்க அனைத்து சிலைகளும் ஒரு தலை சாய்ந்திருக்கும். என்ன காரணத்துக்காக ஒரு தலை சாய்ந்திருக்கணும் அதுக்கு ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இங்கே வந்த அகத்திய மாமுனிவர் இங்கே இருக்கக்கூடிய தேவதைகளிடம் ஒரு வாக்கு வாங்கியதாகவும், உன்னை நம்பி ஒரு பக்தர்களுக்கு நீ குலங்காக்கும் தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் இருக்க வேண்டும், அவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்கள் வ வம்சாவளியை நீ வந்து காத்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வாக்கு வாங்கியதாகவும், நான் வரும் வரை நீங்கள் அனைவரும் இங்கே இருக்க வேண்டும் என்று வாக்கு வாங்கியதாகவும், அதற்காக இங்குள்ள சிலைகள் அனைத்தும் ஒரு தலை சாய்ந்து அகத்திய மாமுனிவருக்காக காத்திருப்பதாகவும் ஒரு ஐதீகம் வந்து சொல்கிறாங்க. இப்படி ஒரு வரலாறும் உண்டு. இங்கே அகத்திய மாமுனிவர் வந்து அகத்திய மாமுனிவர் வந்து மறைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. இதுதான் இந்த திருக்கோயிலோட வரலாறு. இந்த மூணு வரலாறும் திருக்கோயிலுக்கு வந்து பொருந்தும். இங்கே வந்து குலம் தெ குலதெய்வம் தெரிஞ்சவங்களும் வர்றாங்க, குலதெய்வம் தெரியாதவங்களும் வர்றாங்க. இங்கே குலதெய்வம் தெரிஞ்சவங்களும் வர்றாங்க, குலதெய்வம் வந்து தெரியாதவங்களும் வர்றாங்க. இத்தோ திருக்கோயில் வந்து மூணு விசேஷங்கள் வந்து இருக்குது. என்னென்ன விசேஷம் பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒன்று வந்து பானை தீர்த்தம், வற்றாத ஜீவநதி தாமிரபரணி உற்பத்தி ஆகக்கூடிய இடம் இந்த இடம் திருக்கோயிலில் தான் இருக்குது. பானை தீர்த்தம் இந்த திருத்தி இந்த தீர்த்த இடத்துல இருந்தால் பல கோயில்களுக்கு வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போவாங்க. அது ஒரு சிறப்பு அம்சம். இரண்டு, மணி விழுங்கி மரம். ஏதாவது ஒரு கோரிக்கை, பக்தர்களோட கோரிக்கையை ஒரு மணியை நினச்சி கெட்டி அந்த மரத்தில் கட்டுவாங்க. அந்த மரம் அந்த மணியை வந்து விழுங்குவதாக ஒரு இன்றளவுக்கு ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. மூன்றாவது, பட்டவராயனுக்கு மனிதர்கள் போடக்கூடிய செருப்பை வந்து காணிக்கையாக கொடுக்கறது. மனிதர்கள் போடக்கூடிய செருப்பை வந்து காணிக்கையாக வந்து செருப்பை கொடுப்பாங்க. எந்த எந்த கோயிலுமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் வந்து இந்த கோயிலில் வந்து பட்டவராயனுக்கு, முத்துப்பட்டவராயனுக்கு வந்து செருப்பு காணிக்கை கொடுக்கறது. இதுதான் மூணு சிறப்பு. பானை தீர்த்தம், மணி விழுங்கி மரம், செருப்பு காணிக்கையாக கொடுக்கறது. அதுபோக பில்லி சூனிய ஏவல் செய்வினையால் பாதிக்கப்பட்டவர்களும் இத்திருக்கோயில் வந்து அதுலேருந்து நிவர்த்தியானதாகவும் ஒரு ஐதீகம் வந்து இன்றளவுக்கும் இருக்குது, ஒரு நம்பிக்கையும் இருக்குது. எதை இந்த கோயிலில் வந்து ஆஹ் வ- எல்லாரும் வந்து கும்பிட்றதுக்கு வரக்கு முன்னாடி அந்த வற்றாத ஜீவநதி தாமிரபரணியில் குளிச்சுட்டு தான் இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணுவாங்க. ஏன்னா அகத்திய மாணிம மாமுனிவர் இங்கே வந்து குளித்து சிவபெருமானை பூஜித்த இடம். ஆகையால் நம்மளும் அகத்திய மாமுனிவர் குளித்த இடத்தில் நாமும் குளிக்க வேண்டும் என்பதற்காக இன்றளவும் மக்கள் அதில் நீராடி புனித நீராடி அதுக்கப்புறம் வந்து சொரிமுத்து ஐயனாரை வந்து அந்த லிங்கத்தை மகாலிங்கத்தையும் மற்ற மற்ற காவல் தெய்வங்களை வந்து தரிசித்து போகிறாங்க. இங்கே வருபவர்களுக்கு வந்து ஒரு வளமான வாழ்வு வந்து கிடைப்பதாக வந்து எல்லாரும் வந்து இன்றைக்கி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்தலம்.